நமஸ்காரம். இன்னைக்கு சில விஷயங்கள் கஜராஜ சுவாமிகள் முருகப்பெருமான ஆழ்ந்து ரொம்ப சந்தோஷத்தில் ரொம்ப ரொம்ப இந்த கொடுத்த பாக்கியத்துக்கு நன்றி கூறி சில விஷயங்களை அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அது என்னன்னு பார்க்கலாம். என் தந்தாய் முருகா, என் உடல் மண்ணின் மேல் நடமாடும் அந்தி நாள் வரை அடியே நான் உன் புகழை உலகமெல்லாம் எடுத்துரைத்து உண்மை ஏது என அதை விளக்க விளக்க உன் அருளை பெற்று உன் காலடியில் ஒரு மலராக வந்து சேர அருள்வாய் அப்பனே முருகா. ஓம். ஞானமெனும் சிகரத்தின் உச்சியில் அமர்ந்து ஞான ஒளியை வெளிப்படுத்தும் ஞான தேவனான வேல்முருகனின் ஞான ஒளியை உள்ளம் பொங்க அருகில் நிற்கும் பல கோடி தேவர்களும் வணங்கும் தேவன் நீயல்லவோ முருகா. ஞானத்தின் பொருளை பிரம்மனிடம் கேள்வியாய் கேட்டு தேவருக்கு தேவனான பிரம்மனையே சிறையினில் அடைத்து கேள்விக்கு பதிலை தானே தந்தையின் செவியினுள் அருளிய தேவன் நீயன்றோ முருகா. செந்தமிழ் முற்றிய நாவினில் உலகத்துக்கு கூறிய அவ்வை அம்மைக்கும் தமிழ் சங்கத்தை நிலைநாட்ட அருள் புரிந்த தேவனல்லவோ நீ முருகா. அகர உகர மகர எழுத்தினையும் அதனுடன் சேர்த்து அகராதி என்னும் தமிழ் செல்வத்தையும் அகத்திய மாமுனிக்கு அருளிய நீ தேவனல்லவோ முருகா. உன் பாதத்தில் செந்தமிழ் நூலை வைத்து உன் அருளை அதில் பிணைத்து புனிதமான நூல் அதனை முருகன் என்று நினைத்து கண்களிலும் அடக்கத்துடன் கும்பிட்டு அத்தகைய நூல் அதனை என் வாயால் ஓத வைத்து ஊராரின் கண் துடைத்து கவலைகளை போக்கி ஞானமென்னும் ஒளியினால் கண் விழிக்கச் செய்து நலம் தன்னை ஞான ஒளியால் பிறருக்கு தரும் நல்ல பாக்கியம் எனக்கல்லவோ முருகா. அடுத்த சில சமஸ்கிருதத்தில் அவங்களுக்கு நிஷ்டையில் மனம் முருகி இருக்கும் போது சில வரிகள் இருக்குது, அதையும் நான் படிக்கிறேன். வந்தே சத்குரு அகஸ்தியாய நமாமி. புண்ணியம் பிராப்தம் அகஸ்தியமுனி சாநித்யம் பகவான் பாதம் பரிஷ்யம் பரமசுகம் பூர்வஜன்ம சத்கர்ம புண்ணியபலம் இது ஈ ஜன்ம சித்தி பிராப்தி பூர்வஜன்ம புண்ணியபலம் இகுத்வ ஞானேனம் பிராப்தி மகாசக்தி மாத்ருகிருப்யனே ஜன்மம் ஈதா சுகம் பிராப்தி நித்திய கஷ்ட நஷ்ட துஷ்ட பரிகாரம் அதம் இது தேவி அனுக்கிரகா சம்பூர்ண பரிகார பிராப்திரஸ்து பரமாத்மா பாதபங்கஜ பரிஷ்யம் துர்ணமாத்திரம் காரியடி தத் இது ஜன்ம கல்யாண சாதகம் பராவித்ய வரப்பிரசாதம் கரோட்டீதம் அஞ்ஞான நிர்த்தா தும்கரா வாய்க்கி பவிஷ்யா காலம்.
இதற்கான பொருள்: உண்மையான குருவான அகஸ்திய முனிவரை பணிந்து வணங்குகிறேன். எனது பணிவான வணக்கங்களை சமர்ப்பிக்கின்றேன். அகஸ்திய முனியின் புனித பிரசன்னத்தால் உயர்ந்த தகுதி எனக்கு அருளப்படுகின்றது. இறைவனின் தெய்வீக பாதங்களில் சேவை செய்வது உயர்ந்த பேரின்பத்திற்கு பரமசுகம், அதாவது அந்த பரமசுகம்னு மேலே குறிப்பிட்டிருக்காங்க, அதுக்கு வழிவகுக்கின்றது. கடந்த பிறவிகளில் இருந்து திரண்ட புண்ணிய செயல்களின், அதாவது சத்கர்மா பலன்கள் இப்போது இந்த வாழ்க்கையில் ஆன்மீக சாதனையின் ஆசீர்வாதமாக வெளிப்படுகின்றது. அதாவது இப்போ சில பேர் ஆன்மீகத்தில் ரொம்ப நாட்டமாக இருப்பாங்க. இது வந்து எதனோட தொடர்ச்சி அப்படின்னா, போன ஜென்மத்தில் நீங்கள் ஒரு கட்டத்துக்கு முன்னேறி இருப்பீங்க, அதோட தொடர்ச்சி தான் இந்த பகுதியாக இருக்கும். இப்போ நீங்கள் இதை நான் நேற்று ஒரு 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 அன்பர், ஒரு சார்கிட்ட இருந்து இந்த மாதிரி ஒரு ப்ரீச் பண்ணுற ஒருத்தங்க கிட்ட இருந்து நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். இப்போ நீங்கள் குழந்தையா இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஜென்மத்தில் நீங்கள் குழந்தையா பிறக்கிறீங்க, A to Z வரைக்கும் ஸ்டார்டிங்லேருந்து படிப்பீங்க, அப்படி தானே? அடுத்த ஜென்மம் எடுத்தீங்கன்னா வேறு ஏதோ ஒரு மொழி, வேறு நாடு, எதுவாக இருக்கலாம். அதில் நீங்கள் ஆனாலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவீங்க, அப்படி தானே? ஆனால் ஸ்பிரிச்சுவல் லைஃப்பில் அப்படி கிடையாதான். எப்படி சொல்ல வராங்க அப்படின்னா, நாம ஜபம் பண்ணியிருக்கலாம், நல்ல தர்ம காரியங்கள் பண்ணியிருக்கலாம். தானம் வேறு தர்மம் வேறு, உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன். நல்ல தர்ம காரியங்கள் பண்ணியிருக்கலாம். அதே மாதிரி ஒரு சில பேர் வந்து தன்னோட நித்திரையில் தன்னோட கடவுள்கிட்ட ஒரு ஸ்டேஜில் முன்னேறி இருப்பாங்க. இல்வாழ்க்கையில் இருந்திருக்கலாம், அதையும் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கலாம். இல்வாழ்க்கையில் இல்லாமலும் இருந்திருக்கலாம், அந்த ஸ்டேஜுக்கு முன்னேறி இருக்கலாம். இந்த மாதிரி நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. நிறைய வழிகளில் சில ஆத்மாக்கள் தன்னை உணர்றதுக்கு, பரபிரம்மனை உணர்றதுக்கான வழிகளை போன ஜென்மங்களில் ஏதோ ஒரு முயற்சி எடுத்திருப்பாங்க. அந்த பிறவி முடிஞ்சு அடுத்த பிறவி எடுக்கிறாங்கன்னா திரும்ப ஆனாவல வந்து வரமாட்டாங்க. எங்கே விட்டாங்களோ அந்த ஸ்பிரிச்சுவல்ல இருந்து அவங்க முன்னேறுவாங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம ஒரு விஷயம் கேட்குறோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஆன்மீகத்தை பற்றி கேட்குறோம், இல்லைன்னா எனக்கு நான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸை சொல்கிறேன். எனக்கு இந்த புத்தகத்தை ஐயன் அகத்திய பெருமானை தெரிஞ்சுக்கிறது என்னோட பிராப்தன்னு வச்சுக்கோங்க. இதை நான் எப்படி பார்க்குறேன்னா, போன ஜென்மத்தில் நான் ஏதோ ஒரு நல்ல கர்மம் பண்ணியிருக்கேன், அந்த கர்மத்தின் மூலமாக தான் எனக்கு இது கிடச்சிருக்கு. இதை தான் இங்கே சொல்கிறாங்க. கடந்த பிறவிகளில் இருந்து திரண்ட புண்ணிய செயல்களின் பலன்கள் இப்போது இந்த வாழ்க்கையில் ஆன்மீக சாதனையின் ஆசீர்வாதமாக வெளிப்படுகிறது. உண்மையில் முந்தைய பிறவிகளின் உயர்ந்த தகுதிகள் உண்மையான அறிவை அடைவதன் மூலம் மட்டுமே உணரப்படுகின்றது.
தெய்வீக அன்னையின் மகத்தான அருளால் கிருபான்னு சொல்லியிருக்காங்க மேலே. ஒருவர் மங்களம், மகிழ்ச்சி மற்றும் நிறைவான வாழ்க்கையை அடைகிறார். அவளுடைய தெய்வீக தலையீடு மூலம் அனைத்து வகையான துன்பங்களும் துயரங்களும் அகற்றப்படுகின்றது. எதிர்மறை சக்திகள் மற்றும் கர்ம சுமைகளால் ஏற்படும் பிரச்சனைகள் நித்தியமாக அகற்றப்படுகின்றன. தேவியின் கருணை அனுக்கிரகா, அதாவது அனுக்கிரகான்னு சொல்றாங்க, கருணை அனுக்கிரகா. தேவியின் கருணை மூலம் ஒருவன் எல்லா துன்பங்களிலிருந்தும் தடைகளிலிருந்தும் முழுமையான விடுதலையை அடைகின்றான். குருவின் புனித தாமரை பாதங்களில் அனைத்து தீய சொற்கள், செயல்கள் மற்றும் ஆற்றல்கள் நடுநிலையானவை. இதனால் இந்த மனித பிறவி புனிதமானது மற்றும் உண்மையிலேயே மங்களகரமானது. மிக உயர்ந்த ஆழ்நிலை ஞானம் பரவித்யா, அதாவது பரவித்யா, ஞானம்ங்கிறது வித்யான்னு சொல்லுவோம்ல, பரவித்யா, அதாவது சமஸ்கிருதத்தில் இங்கே சொல்லி சொல்லியே சொல்லியிருக்காங்க. மிக உயர்ந்த ஆழ்நிலை ஞானம் தெய்வீக ஆசீர்வாதமாக வழங்கப்படுகிறது. இந்த ஞானத்தால் அறியாமை என்னும் இருள் முற்றிலும் விலகும். இந்த உன்னத உண்மை காலத்தால் உறுதிப்படுத்தப்பட்டு சாட்சியாக இருக்கட்டும். இதுக்கு அடுத்து படைப்புனா என்ன, பிரம்மன் யாரு, பரபிரம்மன் யாரு, அப்புறம் நம்ம வந்து சில முக்கியமான குறிப்புகள்லாம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த சாப்டர்லாம் பின்னாடி பின்னாடி வருது. அதை நான் சாப்டர்னு சொல்லக்கூடாது, தப்பு தான். சிறந்த அறிவுகள், சிறந்த தொகுப்பெல்லாம் பின்னாடி இருக்குது, அதை பற்றின தெரிஞ்சுக்கலாம். இந்த ஞானம் கிடைக்கிறதுக்கு நம்மளாம் என்ன பாக்கியம் செஞ்சோமோன்னு தெரியல. இந்த வழி வகுத்து கொடுத்த ஐயனுக்கு ரொம்ப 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 நன்றி, மனமார்ந்த நன்றிகள். நமஸ்காரம்.